பாரட் பர் பட்டிட்டேனே அதுபோல அட யா பொண்ணு கேண்டவத்தை ஓஹோ பச்சில் சுளினா முதல்ல புரிய இல்ல. உங்களுக்கு நான் உன்னை கேக்குறேன். நான் இந்த குடும்பத்தை காப்பாத்த நான் எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லுங்க. எங்க அப்பா அமுன் யோசனை என்ன டாக்டர் படிச்சி வச்சார். இந்த குடும்பம்பாச்சு. ஐயோ எங்க ஒரு டாக்டர் கொண்டு வந்து போயிட்டார் அந்த டாக்டர் எனக்கு சந்தோஷமா இருக்கிற நேரம் பார்த்து தleft Därymph chil básicamente ஏ், சரிப்cko Ч blossom ாங்காரosaurus allora, இதிலும் முக்கிய மானே வி Beispiel medi Particularly ா дух சாடமாலையாக மற்று Cenois으니까லுவிட்ட கllah wallet ijaogensலும் இரய் belongingsன் வேண்டுаюсь 건ருகி Bagh lonச் எனக்குனுட பொக்கு ஒரு எ அடக்கத்துக்கு ஒரு அலை இருக்குன்னா அடக்கவே முடியாது கல்யாணம் இருபத்தி நாலு வருஷம் ஆகும் ஏ என கூட எடுத்து இஷ்டம் இல்லைன்னா சந்தோஷமா இருக்க என்ன டைவர் என்ன டைவர்ட் பண்றது ஆமா

காவலனுக்கு வந்துட்டேனே. டு எங்க வந்து போறாங்க ரெண்டு द्वारபாலகர்கள். கொன்னு பார்க்க வந்தாங்க. அந்த அப்பா அம்மா வளர்க்க மாதிரி அதான் கேக்குறே சத்தம் டெருகுறியே. நீ உள்ள போய் சமாdna நான் இங்கேயே இருக்கறேன். அவங்களுக்கே வரட்டும். சிரிக்க போதே இவ்ளோ நேரமா ஒத்து போறேன். இது மேல

ஏதோ பேசுறான் நீ அவசரக்காரியா பதிலுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா என்னையா சொர்க்கமா இருக்க வேண்டிய கல்யாணம் விலகிக்க தானே அம்மா நீங்க ரெண்டு பேரும் புருஷம் உண்டாக்கி மட்டுமில்ல மூணு குழந்தைகளுக்கு தாய் தாப்பனாரும் கூட இவ்வளவு காலம் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இப்ப திடீர்னு பிரிஞ்சுக்கிறேன் விளைவிக்கிறேன் என்ன அர்த்தம் அது என்ன அவ்வளவு சுலபமா நடக்கக்கூடிய காரியமா முதல்ல உங்களுக்கு எண்ணமே இப்படி வந்து போக அந்த எண்ணம் எனக்கு மட்டும் வரலையா யாருக்கு வந்தா என்னம்மா விவாகங்கிறது ரத்து செய்யறதுக்காக ஏற்பட்டது இல்ல அதை புரிஞ்சுக்கணும்

பொண்ணு விவாக சம்பந்தமா சண்டை போட்டுக்கிட்டு இவங்களே விவாக ரத்து பண்ணிக்கிட்டாங்களா கேட்க லட்சணமா இருக்குல்ல மன்னிச்சுக்குங்க இப்போ எனக்கு என் பொண்ணு கல்யாணம் முக்கியம் இல்ல முதல்ல என் மானத்தையும் மரியாதையும் நான் காப்பாத்திக்கிட்டாங்க பாசமும் பறிவும் அப்புறம் தான் அப்பனே விட்டு கொடுத்து போகாத குடும்பம் தட்டு கட்டி போயிடும் அம்மா மீனாட்சி நீயாவது கொஞ்சம் அனுசரிச்சு போமா என்ன விட்டு பிரியனா நினைக்கிற அவருடைய என்ன அனுசரிச்சுதாங்க நானும் பேசுறேன் இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்க செலக்ஷன் உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா முதல்ல மத்தவங்க நாடிய பிடிச்சு பாக்குற நீ உன் சொந்த பொண்ணோட நாடிய பிடிச்சு பாக்க அதுக்கு அவசியமே இல்லைங்க என் பொண்ணு என் மாத்தைய மீறி நடக்கவே மாட்டான் நானும் தான் சொல்றேன் நான் கீழ்ச்ச கோட்டை தாண்டி என் பொண்ணு நடக்கவே மாட்டான் ஆஹா உங்க ரெண்டு பேருக்குமே உங்க பொண்ணு மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கா பரவாயில்ல நீங்க கேட்கலனாலும் நான் கேக்குறேன் எனக்கு அந்த உரிமை இருக்கு பத்தே எப்படி வாங்க பாருமா உங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சு போனோம்னு நினைக்கிறாங்க அவங்க அப்படி பிரியக்கூடாது நான் நினைக்கிறேன் அதனால தான் உன்னை கேக்குறேன் அவங்க பாத்துக்கிற பிள்ளைகள்ல உனக்கு யார பிடிச்சிருக்கு நீ படிச்ச பொண்ணு உன் மனசுல இருக்கிறத பயிரங்கமா சொல்ல தயிரீமா சொல்லுமா பொண்ணு சொல்லப் போற பதிலா அப்பா அம்மா தலையடிச்சு அடங்கியிருக்கு நான் எப்படி மாமா சொல்ல முடியும் அம்மாவுக்கு பிடிச்சவங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொன்னா அப்பாவுக்கு அப்பாவுக்குமேல வெறுப்பும் விரோதமும் வரும் அப்பாவுக்கு பிடிச்சவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அம்மாவுக்கு என் மேல ஆத்திரமும் தேஷமும் வரும் இல்ல இவங்க ரெண்டு பெரிய மீறி எனக்கு பிடிச்ச ஒருத்தரையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா ரெண்டு பேருக்குமே நான் வேண்டாதவன் ஆயிடுவேன் அதனால முதல்ல இவங்க ஒரு நல்ல முடிவுக்கு வரட்டும் உம் இப்போ உங்க என்ன என் முடிவு ஒரே முடிவு தான் நான் பாத்திருக்கிற பையனுக்கு தான் பப்பியை கொடுக்கணும் ஏ முடிவு புரியும் கல்யாணம் வரைக்கும் ஆமா அது நடக்காது

இந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை முடிவு செய்ய பூவா தலையா போட்டு பார்க்க வேண்டிய துர்பாகிய நிலை ஏற்பட்டு

கல்யாணம் அந்த உரிமை எனக்கு முதல்ல போட்டு கூட அப்பாவையும் அம்மாவையும் நம்ம வழிக்கு கொண்டு வரதுக்கு